இப்போ சமீபத்தில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தின மாநாடு அப்படின்னா அது தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற அரசியல் கட்சியை தொடங்குறதுக்காக விக்கிரவாண்டி வி சாலையில் விஜய் நடத்தின மாநாடு. அதுக்கு பிறகாக இப்போ பாமக நடத்தி முடிச்சிருக்கக்கூடிய சித்திரை முழு நிலவு மாநாடு. இந்த மாநாட்டுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி நடத்த இருக்கக்கூடிய மே 18 இன எழுச்சி மாநாடு பக்கம் தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களோட கவனமும் திரும்பி இருக்குது. நடிகர் விஜய் கட்சி தொடங்குறதுக்காக நடத்தின அந்த மாநாடுல கூடினவங்க எல்லாருமே விஜயோட ரசிகர்கள் தான். பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தின இந்த மாநாடு சமத்துவ மாநாடு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இனமே எழு உரிமை பெறு அப்படிங்கிற வாசகங்கள்லாம் அவங்களுடைய மாநாட்டு மேடைகள்ல இடம்பெற்றிருந்தாலும் கூட இந்த மாநாட்டில் கலந்துகிட்டவங்கள 90% அதிகமானவர்கள் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்கிறாங்க. அந்த மாநாடு 2013 கடைசியா நடந்திருக்குது. இந்த சித்திரை முழு நிலவு மாநாடு வன்னியர் சங்கத்தினால் நடத்தப்பட்ட இந்த மாநாடு அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 12 வருஷமா நடக்கவே இல்லை. ஏன் இந்த மாநாடு 12 வருஷமா நடக்கல அப்படின்னு கேட்டா, கடைசியா இந்த மாநாடு 2013 நடந்தப்ப மாநாட்டு திடல்லையே சாதிய மோதல் ஏற்பட்டு 4 பேர் கொலை செய்யப்பட்டாங்க. அதன் பிறகுதான் தமிழக அரசு அதுக்கு அனுமதி தர மறுத்தது. தற்போது இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசு பல விதிமுறைகளை சொல்லி இந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. மே 18 அன்னைக்கு அண்ணன் சீமான் நடத்த இருக்கக்கூடிய மாநாடு தமிழ் இன எழுச்சி மாநாடு. இங்க கூடுறவன் ரசிகனாவோ இல்ல ஒரு சாதியை சேர்ந்தவனாவோ இருக்க போறதில்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை சேர்ந்த மக்களும் ஒன்று திரள போறாங்க. அப்படிங்கிறப்ப அது கூடுதல் கவனம் பெற்றிருக்கு. ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு இவ்வளவு ரசிகர்கள் கூடுறான்னா அது ஒரு சின்ன வளையத்துக்குள்ள அடங்கிரும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் கூடுறாங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன வட்டத்தை போட்டுடலாம். ஆனா ஒட்டுமொத்த இனத்துக்கான மாநாடா, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கான ஒரு மாநாடு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 7 கோடிக்கு அதிகமான தமிழர்கள் இருக்கிறாங்க. அதுல 1% தமிழர்கள் பங்கு பெற்றால் கூட மிகப்பெரிய அளவுல இந்த மாநாடு வெற்றி பெறும். விஜய் முத முதல்ல அரசியல் கட்சிக்காக மாநாடு நடத்தும் போது சீமான் வாழ்த்து தெரிவிச்சாரு. இந்த சித்திரை முழுநிலவு மாநாடு வெற்றி பெறதுக்காகவும் சீமான் வாழ்த்து தெரிவிச்சு அறிக்கையை வெளியிட்டாரு. ஆனால் சீமான் நடத்த போற மாநாட்டுக்காக விஜயோ இல்ல ராமதாசோ அன்புமணி ராமதாசோ வாழ்த்து தெரிவிப்பாங்களா அப்படிங்கறதான் கேள்வி. மே 18 இன எழுச்சி மாநாடு அப்படிங்கிறது சீமான் மட்டும் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி வச்சு நடத்தக்கூடிய தமிழர்கள் கிட்ட வாக்கு கேட்டு வரக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களும் முன்னெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை இவர்களால தான் முன்னெடுக்க முடியல. ஆனா சீமான் முன்னெடுக்கிறார் அப்படின்னா அந்த மாநாடு வெற்றி பெறதுக்காக மனப்பூர்வமா வாழ்த்த வேண்டியது ஒவ்வொரு அரசியல் தலைவர்களோட கடமை. சீமான்கிட்ட இருக்கிற அந்த பெருந்தன்மை உணர்வு இவர்கள்கிட்டலாம் இருக்குதா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும். பொதுவாக அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்துறதும் அந்த மாநாட்டுக்கு லட்சக்கணக்கில் மக்களை திரட்டி அதை காட்டுறதுங்கிறது தங்களோட பலத்தை காட்டுற மாதிரி தான். அப்படி ஒரு சாதி கட்சி ஒரு மாநாடை போட்டு ஒரு பலத்தை காட்டுது, ஒரு திரைக்கவர்ச்சி மிக்க நடிகர் தான் ரசிகனை கூட்டி பலத்தை காட்டுறான். ஆனால் தமிழ் உணர்வு எந்த அளவுக்கு இருக்குது, தமிழர்களுடைய ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற பலத்தை அண்ணன் சீமான் மே 18 அன்னைக்கு காட்டுறாரு. ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே தங்களுடைய மாநாட்டினுடைய வெற்றியா அந்த மாநாட்டுக்கு கூடின மக்களோட எண்ணிக்கையை வச்சு தான் சொல்றாங்க. பாருங்க, எவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறாங்க, அப்போ எங்கள் மாநாடு எவ்வளோ பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்குன்னு அதை வச்சு தான் காட்டுறாங்க. அப்படி கூட்டத்தை திரட்டி அந்த கூட்டத்தை காட்டி அது மூலமாக அந்த அரசியல் கட்சிகள் கூட்டணி பேரம் பேசுது. இப்போ பாமக நான் எவ்வளோ பெரிய மாநாடு நடத்திருக்கேன், அதனால் எனக்கு இத்தனை சீட்டு கொடு, இவ்வளோ கோடி கொடு அப்படின்னு கூட்டணி பேரத்தை தொடங்கும். இதே மாதிரி தான் விஜயும் அதிமுக கிட்ட தான் கூட்டின இந்த மாநாடை வச்சு தான் பேரம் பேசினார். ஆனால் அந்த பேரம் படியலை. ஆனால் மே 18 அண்ணன் சீமான் கூடுற அந்த கூட்டங்கிறது வெறும் நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் இல்லை, ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்களுக்காக. தவெக மாநாடு இன்னும் தொடங்கவே இல்லை. அந்த மாநாடே மாலை நேரத்தில் தான். ஆனால் காலையில இருந்தே அத்தனை ஊடகங்களும் லைவ் போட்டான். விஜய் வந்து கொண்டு இருக்கிறார், விஜய் வந்துருவார், மாநாடுக்கு இப்போயே கூட ஆரம்பிச்சிட்டாங்க, இந்தந்த சாப்பாடு இந்தந்த இடத்துல இப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே நுட்பமாக கவனித்து அந்த மாநாட்டை கவரேஜ் பண்ண இந்த ஊடகங்கள், அதே போல் இந்த சித்திரை முழுநிலவு மாநாடை முழுக்க சோசியல் மீடியாவிலிருந்து அத்தனை முன்னணி ஊடகங்களுமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனால் மே 18 அன்னைக்கு அண்ணன் சீமான் நடத்தக்கூடிய இந்த இன எழுச்சி மாநாட்டை நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஊடகமும் காட்ட போகிறதில்ல. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே பலம் சமூக வலைதளம் தான், சோசியல் மீடியா தான். அந்த சோசியல் மீடியா மூலமாகத்தான் இந்த மாநாட்டு நிகழ்வுகளை கொண்டு போக வேண்டிய ஒரு தேவை இருக்குது. சரி, இப்போ இன எழுச்சி மாநாடு மாபெரும் வெற்றி பெறறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல இப்படி ஒரு மாநாடு நடக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியணும். கோவையில் அண்ணன் சீமான் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த மே 18 இன எழுச்சி மாநாடு பற்றி மக்களுக்கு முதல்ல தெரியணும். அதை தெரியப்படுத்துறதுக்காக நாம் தமிழர் கட்சியினர் சுவர் விளம்பரம், போஸ்டர், ஃபிளெக்ஸ்ன்னு எல்லா இடத்துலையும் வச்சிட்டு இருக்கிறாங்க. இது மூலமாக மக்களுக்கும் தெரிய வந்துகிட்டு இருக்கு. ஆனால் சில இடங்கள்ல காவல்துறை கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க. இந்த இடத்துல ஃப்ளெக்ஸ் வைக்கக்கூடாது, அதே மாதிரி போஸ்டர் ஒட்டக்கூடாதுன்னு ஏற்கனவே ஒட்டப்பட்ட போஸ்டர் கிழிக்கப்படுது, வைக்கப்பட்ட பதாகைகள் எடுக்கப்படுது. அதே மாதிரி சுவர் விளம்பரத்தை திட்டமிட்டு அழிக்கக்கூடிய விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்குது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். அநியாயம் என்ன கேட்கிறாங்க? அநியாயம் என்ன கேட்கறாங்க? அநியாயம் என்ன கேட்கறாங்க? அநியாயம் கேளுங்க. அந்த கொடி கம்பத்தை அகற்று. கொடி கம்பத்தை அகற்று. கொடி கம்பத்தை அகற்று. நாம் தமிழர் கட்சி மட்டும் ஏன் இந்த அடக்குமுறை? நாம் தமிழர் கட்சி இந்த பதாகை காவல்துறைக்கு என்ன வந்தது?
கொல்ல பாக்குறீங்களா? கொலை பாக்குறீங்களா? என்ன எழுது?
திமுக இந்த
சொல்ல பாக்குறீங்களா?
திமுக
ஒரு சாதி ஒன்றா கூட்டுறாங்க, அப்போ கூட இப்படிப்பட்ட அநியாயம் நடக்கலை. அவங்க ஒட்டுற போஸ்டர் கிழிக்கப்படலை, ஃப்ளெக்ஸுக்கு வந்து காவல்துறை வந்து நெருக்கடி கொடுக்கல, வேறு சாதிக்காரன் வந்து சுவர் விளம்பரத்தை வந்து அழிச்சு விட்டு போகலை, அது கூட சுதந்திரமாக நடக்குது. அதே சமயத்தில் ஒரு ரசிகர் வந்து மாநாடு போடுறாரு, அப்போ கூட மற்ற நடிகரை ஃபாலோ பண்ணுற அஜித் ரசிகன், சிவகார்த்திகேயன் ரசிகர்லாம் சேர்ந்துக்கிட்டு அதை கெடுக்கணுங்கிறதுக்காக ஒட்டுற போஸ்டர் இதெல்லாம் கிழிக்கலை. ஆனால் தமிழே ஒரு பொதுக்கூட்டம் போட்டு மக்களை திரட்டணும், தமிழர்களை ஒன்று திரட்டணும் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்காக ஒரு போஸ்டர் அடிக்கிறான், இல்லை ஒரு சுவர் விளம்பரம் பண்ணுறான்னா அது திட்டமிட்டு அழிக்கப்படுது அப்படின்னா தமிழர்கள் ஒன்று கூடிடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த அரசு எவ்வளோ கவனமாக இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். நாம் தமிழர் கட்சியில் ஏற்கனவே அண்ணன் சீமானால நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே 75,000 பேர்கிட்ட இருக்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக அந்த பொறுப்பாளர்கள் ஒவ்வொருத்தருமே இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கு பெறணும்னு அண்ணன் உத்தரவு போட்டிருக்கிறாரு. அப்போ எல்லாருமே இந்த பொதுக்கூட்டத்துக்கு வருவாங்க. அப்போ 75,000 பேர் இப்போவே கன்ஃபார்ம். அந்த 75,000 பேரும் அவங்களோட குடும்ப உறுப்பினர்களை ஒருவரை கூட்டு வந்தாலே, இல்லை நண்பர்கள் யாரையாவது கூப்பிட்டுட்டு வந்தால் கூட 1,50,000 பேர் இந்த மாநாடுல பங்கு பெறுப்பாங்க அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். இந்த மாநாட்டுக்கான மேடை அமைக்கக்கூடிய பணி பூமி பூஜை போடப்பட்டு இன்னைக்கு தொடங்கி இருக்குது.
வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க, இப்படி தள்ளுங்க, தள்ளி பின்னாடி வாங்க, நல்லா பின்னாடி வாங்க, அப்பதான் முகம் தெரியும். நல்லா வாங்க பின்னாடி, வர வரத்தான் நல்லா தெரியும். அவருக்கே கண்ணு.
பாமக நடத்தின சித்திரை முழுநிலவு மாநாடு முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் திரும்ப அன்புமணி அந்த மாநாடு நடந்த இடத்துக்கு காரை எடுத்துகிட்டு வந்தார். என்னடா திடீர்னு நேத்தே மாநாடு முடிஞ்சிருச்சு, இவருக்குடா இப்போ திரும்ப இங்கே வராருன்னு பார்த்தா வந்து டக்குன்னு அங்கே இருக்க குப்பையெல்லாம் அள்ள ஆரம்பிச்சிட்டாரு. நாம் தமிழர் கட்சியில் தான் இந்த வழக்கம் இருந்தது. பொதுக்கூட்டம் முடிஞ்ச உடனே அங்கு இருக்கிற குப்பைகளை அப்படியே அகற்றி அதை குப்பை தொட்டியில் போட்டு ஒரு பக்கம் போட்டுட்டு தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே வீட்டுக்கே போவாங்க. இந்த பணியை வந்து நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை வந்து முன்னெடுத்தாங்க. அப்படி நாம் தமிழர் கட்சியினரை அன்புமணி ராமதாஸ் பின்பற்றுறதை பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக தான் இருக்கு. அண்ணன் சீமான் தமிழக அரசியலில் மட்டும் மாற்றத்தை ஏற்படுத்தலை, தமிழக அரசியல் தலைவர்கள்கிட்டையும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. கோயம்புத்தூர்ல நாம் தமிழர் கட்சியினர் நடத்த இருக்கக்கூடிய இந்த மே 18 இன எழுச்சி மாநாட்டு திடல்லையே ரத்த தானம் செய்யறதுக்கான ஒரு குடில் அமைச்சிருக்கிறாங்க. விருப்பப்படுறவங்க அங்கே வந்து ரத்த தானம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை நாம் தமிழர் கட்சியினுடைய குருதி கொடை பாசறை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால ரத்த தானம் கொடுக்குறவங்க, அதாவது உண்மையிலேயே ரத்த தானம் கொடுக்க விருப்பம் இருக்கிறவங்க குருதி கொடை பாசறையினரை அணுகலாம். இல்லை நான் ரத்த தானம் கொடுக்குற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நான் போயிடுவேன் அப்படின்னா நீங்கள் அதிமுக கட்சியை தான் அணுகணும். ஏன்னா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக இரத்த தான முகாம் நடத்துகிறோம் அப்படின்னு ஏடிஎம்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு கேலிக்கூத்து என்ன அப்படின்னா, அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய ஒரு லேடி ரத்த தானம் கொடுக்குற மாதிரி படுத்துக்கிட்டு போஸ் கொடுத்துட்டு நடிச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. தானம் கொடுக்கறதுல கூட நடித்து ஊரை ஏமாத்துற ஒரு அரசியல் கட்சினா அது இந்த திராவிட கட்சிகளாக தான் இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை சீமான் ஒவ்வொருவராக அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட 100 வேட்பாளர்களை ஏற்கனவே சீமான் அறிவிச்சிருக்கிறாரு. அந்த வகையில் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்கான வேட்பாளராக சீலன் அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. உண்மையிலேயே அற்புதமான மிகச் சரியான பொருத்தமான ஒரு வேட்பாளர். ஏன்னா கன்னியாகுமரியில் களவு போகக்கூடிய கனிம வள கொள்ளைக்கு எதிராக துணிச்சலாக தைரியமாக அந்த லாரியை தடுத்து ஒவ்வொரு முறையும் போராட்டம் செய்யக்கூடிய ஒரு நபர். எப்படி நமக்கு திண்டுக்கல் நத்தத்தில் சிவசங்கரனோ அது மாதிரி இங்கே கன்னியாகுமரி பகுதியில் சீலன் அவர்கள். அதே மாதிரி கேரள கழிவுகளை இந்த கேரள அரசு கொண்டு வந்து தமிழக எல்லைக்குள்ளே கொட்டும் போதும் அதை தடுத்து துணிச்சலாக கேள்வி வைக்கக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்ட துணிச்சலும் தமிழ் உணர்வும் தன் நிலத்தை உயிருக்கு மேலே நேசிக்கக்கூடிய ஒரு நபர் பத்மநாபபுரம் தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் மே 18 இன எழுச்சி மாநாடு முடிந்ததுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சி வீறு கொண்டு எழும். நன்றி, வணக்கம்.